ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா vijay kasthu official சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு தாங்க. சுத்தமான கொள்ளு, கொள்ளு பருப்பு தான். கொள்ளு கொள்ளோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சளி, இருமல், நொடியிலே பச்சை குழந்தைங்கள்ல இருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் கொள்ளு ரசம், கொள்ளு பருப்பு கடைஞ்சு கொடுத்தீங்கன்னா சளி அப்படி நெஞ்சு சளி என்ன சளியா இருந்தாலும் தீர்ந்துருங்க. இன்னொரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை கரைச்சி எடுத்துருது. வெயிட் லாஸ்க்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. ஸோ இதை வந்து எனக்கு கொள்ளு பருப்பு கடையல் பிளஸ் ரசம் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம் வாங்க. கொள்ளு ரசம் செய்யறதுக்கு நம்ம வந்து ஒரு பேன் அடுப்புல வச்சிடலாங்க. கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். தண்ணி இருக்கிறதுல ட்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்ல வச்சுட்டு நம்ம அந்த கொள்ளு பருப்பை வந்துட்டு போட்டுடலாம். கழுவக்கூடாதுங்க, கழுவாம தான் போடணும். கொஞ்சம் சிம்ல வச்சுக்கோங்க. நம்ம லைட்டா ட்ரை ரோஸ்ட் பண்ணா போதும். ரொம்ப கருகவும் விட்டுறக்கூடாது. லைட்டா செவந்து வந்தா போதும். கருகிடுச்சுன்னா டேஸ்டே மாறிடும். சட்னி அரைக்கிறதுக்கு வேணா நீங்க கொள்ளு சட்னி அரைக்க இன்னொரு ரெசிபி போடுறேன். சேம் ப்ராசஸ் தான். அதுக்கு வேணா நீங்க கொஞ்சம் கருக விட்டீங்கன்னா டேஸ்ட் இருக்கும். நம்ம வந்து கொள்ளு பருப்பு கடையல் இன்னைக்கு ரசம் தான் பார்க்க போறோம். கொள்ளு நமக்கு நல்லா வறுபட்டுருச்சுங்க. மணம் பாருங்க, தெரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கும் மணம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொள்ள பாருங்க, ஒண்ணுக்கு ரெண்டு டைம் நீட்டா கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு குக்கர்ல வச்சிருக்கோம். ஏன்னா குக்கர்ல வச்சா சீக்கிரம் வேகும். இப்போ நம்ம என்னென்ன ஆட் பண்ண போறோம்னா தக்காளி வந்து கொள்ளுக்கு வந்து நீங்க கொள்ளு மட்டும் கடையிறீங்க அப்படின்னா ரெண்டு தக்காளி போட்டா போதுங்க. நான் வந்து ரசமும் வைக்கிறதுனால அஞ்சு தக்காளி போட்டிருக்கேன். முழுசாதான் முறுக்க வெட்டி போடல. நம்ம ரசம் வேகும் போது அது முழுசாவே இருக்கும். ரசம் வைக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம் தனியா மூணு பழம். இது கூட என்னென்ன ஆட் பண்ண போறோம்னா ஒரு பச்சை மிளகா, கல்லுப்பு கொஞ்சம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் நெய் ஊற்றுறனாலும் ஊற்றிக்கலாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றுறனாலும் ஊற்றிக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான். இப்போ குக்கரை வந்து அடுப்பில் வச்சிட்டோம். ஒரு ஏழு எட்டு விசில் வரைக்கும் விட்டுக்கலாங்க. அப்போதான் நல்லா குழஞ்சி வரும். இந்த கேப்பில் நம்ம என்னென்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கலாம் ரசத்துக்கு. கொஞ்சமா நான் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு புளி ஊற வச்சா போதும். நம்ம ஏன்னா ஏற்கனவே நம்ம மூணு தக்காளி பழம் போட்டுக்கோம். கொள்ளு ரசம் தானே, நல்லா கம்மியாக தான் வைக்கிறோம். இந்த அளவு இருந்தால் போதும் புளி. இப்போ கொள்ளுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், மல்லி மூணு எடுத்திருக்கேன், இடிச்சுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு குறை குறைப்பா தட்டி எடுத்தா போதும். இப்போ அதே கல்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா பத்து சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன். இதையும் போட்டு நம்ம தட்டிட்டு எடுத்துட்டு வந்துக்கலாம்.
பாருங்க, வெள்ளைப்பூடும் சின்ன வெங்காயமும் இந்த அளவுக்கு வந்து ஒன்று ரெண்டா இடிச்சிட்டு வந்தா போதும். நீங்க பாருங்க, ஒன்று ரெண்டா தான் மசிச்சிருக்கேன். இது ரெண்டையும் நம்ம தாளிப்பு வச்சுக்கலாம். பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். கொள்ளு பாத்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. அந்த தக்காளி முழுசாவே இருக்குது பாத்தீங்களா. மூணு தக்காளி வந்து நம்ம ரசத்துக்கு எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி அப்படியே போட்டு நல்லா கடைஞ்சிட்டு வந்துடுறேன். மூணு தக்காளி ரசத்துக்கு எடுத்தாச்சுங்க. நம்ம இந்த இருத்த தண்ணி இருக்கு பாருங்க, இந்த தண்ணி இருத்துட்டு தான் கடையணும். இந்த தண்ணி வச்சு தான் நம்ம இன்னைக்கு ரசம் பண்ண போறோம். தண்ணியை பார்த்தா இருத்தாச்சு. இப்ப நம்ம வந்து மத்த வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். மிக்சியில் அடிக்கிறனால நீங்க அடிச்சுக்கலாம். பாருங்க, நம்ம கொள்ளு கடைஞ்சு எடுத்துட்டு வந்தாச்சு. கொஞ்சம் லைட்டா தண்ணி ஊத்தி கடைஞ்சேன் நானு. இது வந்து ரொம்ப நைஸா ஒரு நம்ம கடைஞ்சிடக்கூடாது. அதாவது மத்துல கடைஞ்சோம்னா ரொம்ப நைஸா வராது, கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டா. சப்போஸ் நீங்க மிக்சியில போட்டு அரைக்கிறீங்க அப்படின்னா பல்ஸ் மோட்ல விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க, இதை எப்படி தாளிச்சு இது இன்னொரு பாத்திரத்துக்கு மாத்திட்டு எப்படி தாளிச்சு போடுறதுன்னு பாத்திரலாம். அடுப்புல வந்துட்டு கடாயை வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊத்திக்கலாம் நம்ம. எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சம். இதுக்கு வந்து நீங்க வரமிளகா போடணும்னு அவசியம் இல்லை. கொள்ளு பொறுத்த வரைக்கும் பச்சை மிளகா போட்டீங்கன்னா தான் டேஸ்ட். ஆல்ரெடி ஒரு ஒரு பச்சை மிளகா போட்டு நம்ம கடைஞ்சிட்டோம் இல்லைங்களா, அதனால நான் ஒரு பச்சை மிளகா போட்டா போதும் தாளிப்புக்கு. கடுகு வெடிச்சு வந்துருச்சு. இப்போ பச்சை மிளகா போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி தாளிப்புக்கு தட்டி வச்சோம் இல்லைங்களா, வெங்காயம் பூண்டு அதை போட்டுக்கலாம். போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வணக்கி விடலாம். அந்த வந்து பச்சை வாசனை போற வரைக்கும். நம்ம ஆல்ரெடி பருப்புக்கு உப்பு போட்டுட்டோம். ஸோ தாளிப்பு கொஞ்சம் உப்பு போடலாம். இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ் நம்ம என்ன பண்றோம்னா, ஆல்ரெடி மிளகு சீரகம் மல்லி எல்லாம் தட்டி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். இதை போட்டு ரொம்ப நேரம் எல்லாம் வதங்க விடக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு செகண்ட் அவ்வளவுதான், ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம தாளிப்பு இதுல கொட்டிட்டாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு, இப்படிதான் இருக்கும் கொள்ளு. டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம், அவ்வளவுதாங்க. அடுத்து கொதிக்கலாம் வைக்க வேண்டாம். நீங்க ஆல்ரெடி நம்ம வேக வச்சு தானே எடுத்திருக்கோம், அதனால தாளிச்சு கொட்டிட்டோம்னா போதும். அடுத்து நம்ம ரசம் பண்ணிடலாங்க. வந்து நீங்க மிளகாத்தூள் வேணும்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் குழந்தைக்கு கொடுக்கறதுனால ஒரு பச்சை மிளகாய் கொடுத்துட்டேன். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா நீங்க மிளகாத்தூள் போட்டுக்கிறனால போட்டுக்கலாம். ரெண்டு மூணு பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா போடுறதுனால போட்டுக்கலாம்.